இந்த முடக்கத்தான் பார்த்தீங்கன்னா கை கால் வலி இந்த வலிகளுக்கு தான் நம்ம பயன்படுத்துவோம். மிக முக்கியமாக சித்தர்களால் கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா முடி சார்ந்த பிரச்சனைக்கு அற்புதமாக பலனை தரக்கூடியதான். இந்த முடி சார்ந்த பிரச்சனைக்கு முதியோர் கூந்தல், இதோடு சேர்த்து அவுரி, இது மூணு எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த முடி எப்படி வளருதோ அது மாதிரி நீட்டு நீட்டா நல்லா வளரும். இந்த முடி வளர்ச்சியை தரணும் அப்படின்னு சொன்னா இந்த முதியோர் கூந்தல் ஒரு நூறு கிராமும், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம், அவுரி ஒரு நூறு கிராம், இது மூணும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுங்க. ஒரு ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்து இதோட வெப்பாளம்பட்டை, அதாவது வெப்பாளம்பட்டை செவப்பா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது மூன்றையும் பார்த்தீங்கன்னா நீங்க சூரணமா எடுத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்ன நல்லா தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுங்க, அதுல ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊத்துங்க. இந்த மூன்று சூரணம் ஊற வச்சுக்கிற எடுத்து போட்டு எண்ணெயில போட்டு மிதமான தீயை வச்சு நீங்க காய்ச்சிட்டே ஒரு ஒரு மணி நேரம். அதாவது எப்படி காய்ச்சணும்னா நீங்க ஒரு ஒரு லிட்டர் நீங்க எண்ணெய் ஊத்துறீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் மிதமான சூட்டில் நீங்க அப்படியே காய்ச்ச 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 என்னன்னா தண்ணி பிரியும், எண்ணெய் பிரியும். எண்ணெய் பிரிஞ்சு பின்னாடி அதாவது மணல் திரள் பதம், மணல் போல வரும். நீங்க கலக்கிட்டே இருக்கணும். மணல் மாதிரி வந்து பின்னாடி எடுத்து வடிகட்டிட்டு கடைசியில வடிகட்டும் போது வெப்பாலம் பட்டருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ள போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல கண்டிப்பா வெந்தயம் சேர்த்து நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி தலையில தேய்ச்சிட்டு வரும்போது காடு போல நல்ல முடி வளரும், சொட்ட தலையிலும் முடி வளரும். நன்றி, வணக்கம்.